ஜெர்மனியின் பெர்லின், ஹாம்பர்க் மற்றும் மியூனிக் போன்ற பல நகரங்களில் சாலை உப்பை தனிப்பட்ட முறையில் பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த விதியை புறக்கணிப்பவர்களுக்கு 10,000 யூரோ வரை கடுமையான அபராதம் விதிக்கப்படலாம். குறித்த அபராதம் உள்ளூர் விதிமுறைகள் மற்றும் குற்றத்தின் தீவிரத்தை பொறுத்தது. இந்த தடை சுற்றுச்சூழல் சேதத்தை குறைத்தல், விலங்குகளை பாதுகாத்தல் ஆகிய நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சாலை உப்பு இயற்கைக்கு நீண்டகால தீங்கை ஏற்படுத்தக்கூடியது. இது மண்ணில் ஊடுருவி மரவேர்களை சேதப்படுத்துகிறது. இந்த உப்பு கழிவுநீர் அமைப்புகள் வழியாக நீர்வழிகளிலும் நுழைகிறது. இதனால் செல்ல பிராணிகளுக்கு வயிற்று பிரச்சினைகள் ஏற்படுகின்றன. சாலை உப்பு இல்லாமல் பனியை அகற்ற சில பயனுள்ள வழிகள் உள்ளன. பனி கட்டியாக முன்னர் மண்வெட்டி அல்லது விளக்குமாறு கொண்டு விரைவாக அகற்றுவது ஒரு வழிமுறையாகும். மணல், சரளை அல்லது மரத்தூள் போன்ற உராய்வுத்தன்மை கொண்ட பொருட்கள் பனி உருகாமல் பிடியை மேம்படுத்தலாம். அத்துடன் ப்ளூ ஏஞ்சல் ஈகோ லேபிளுடன் கூடிய பனிக்கட்டியாவதை தடுக்கும் பொருட்களும் நிபுணர்களால் பரிந்துரைக்கப்படுகின்றன. ஆனால் அவற்றை அளவாகவே பயன்படுத்த வேண்டும். விண்டர் சேஃப், லியா 4, விண்டர் ஸ்ட்ரூ மற்றும் ரஜ் எக்ஸ் போன்ற கனிம அல்லது களிமண் சார்ந்த துகள்களும் சாலை உப்புக்கு சிறந்த மாற்றீடுகளாகும். இந்த தயாரிப்புகள் நச்சுத்தன்மையற்றவை என்பதனால் தாவரங்கள் அல்லது விலங்குகளுக்கு தீங்கு விளைவிக்காது. இதேவேளை யூரியா சார்ந்த தயாரிப்புகள் மற்றும் சான்றளிக்கப்படாத மணல் ஆகியவற்றை பயன்படுத்த வேண்டாம் எனவும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மக்கள் முறையான உள்ளூர் விதிகளை பின்பற்றினால் சாலை உப்பு இல்லாமல் பாதுகாப்பான குளிர்கால பராமரிப்பை ஏற்படுத்த முடியும்.